ஜெய் ஸ்ரீராம். சிறு கிணற்றால் தீர்க்கக்கூடிய நீர் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதுபோல வேதங்களின் நோக்கங்களை எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிபவனால் அடைய முடியும். பகவான் கிருஷ்ணர், அத்தியாயம் 2, ஸ்லோகம் 46. ஒரு சின்ன கிணத்துல இருக்கிற தண்ணி எவ்வளவு விஷயங்களை பூர்த்தி செய்யுதோ அதையவே வந்து ஒரு பெரிய நீர்த்தேக்கம் வெகு வேகமா பூர்த்தி செய்யும். அந்த மாதிரி ஒரு வேதங்களை நம்ம படிக்கும் பொழுது அதற்கு பின்னாடி இருக்கிற நோக்கங்களை நம்ம சரிவர தெரிஞ்சுட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஞானி ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு சின்ன வயசுல இருந்துங்க கஷ்டமா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி நான் வர்ற இடம் இதுதான். நான் நிறைய இடங்கள்ல மாறி மாறி படிச்சேன், வெளியில போனேன். எங்க போனாலும் வந்து நான் வந்ததையும் பார்க்கக்கூடிய ஒரு முகம் வந்து பெருமாளுடைய முகம். திரும்பி நான் இங்கிருந்து கிளம்பி போகும்போது பார்க்கக்கூடிய முகம் வந்து பெருமாளுடைய முகம். இந்த பெருமாள் வந்து எங்க தோட்டத்துல வந்து எங்களுடைய பாட்டனார் காலத்துல இருந்து இருக்காங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் பண்ணி இன்னைக்கு நாங்க சிலை வடிவுல வந்து லட்சுமி நாராயண பெருமாளா வழிபட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா நமக்கு கஷ்டப்படுற நேரத்துல வந்து கடவுள் மட்டுமே துணைங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் எனக்கு இங்க வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு போனேன் அப்படின்னா எனக்கு அது மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கிற மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி தாங்க நம்ம கடவுளை ஏதாவது ஒரு ரூபத்துல வழிபட்டுட்டே இருக்கணும். சோ அதன் விளைவாதான் எனக்கு பகவத்கீதை படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. எனக்கு துணையா இருக்கிற எங்களுடைய பெருமாளுக்கும் லட்சுமி நாராயண பெருமாளும் தான் என்னுடைய வாழ்க்கையை வந்து இனி வர காலங்களை நடத்துவாரு.
நினைக்கிறேன்.
நமக்கு தாண்டின ஒரு சக்தி இருக்கு. சோ அது கடவுளா நினைச்சு வழிபட்டீங்க அப்படின்னா எந்த துன்பங்கள்ல இருந்தும் நீங்க ஈஸியா வெளியில வர முடியும். ஜெய் ஸ்ரீராம்.